என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2025ஆம் ஆண்டு வருகின்ற சனிப்பெயர்ச்சியில் துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு, அதாவது தமிழ் குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இரவு 9:44க்கு செல்லவிருக்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சியானது ஒரு முக்கியமான நிகழ்வு. காரணம், சனி பகவான் கோச்சாரத்தில் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து தன் பலனை கூட்டவோ குறைக்கவோ செய்துட்டு அடுத்த ராசிக்கு போகும்போது அந்த பலன்களை நிதானமாக அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய கிரகம் சனி. ஏன்னா கோச்சாரத்தில் சனி ஒருவர் தான் 2.5 வருஷ காலம் இருப்பார். அப்போ கோச்சார பலன்களை ஒரு ஜாதகத்துக்கு அனுபவிக்கக்கூடிய முழுமையான பலன்களை தருவது சனி பகவான் தான். அப்போ அந்த சனியுடைய பலன்கள் சனி ராசிக்கு எத்தனாவது இடத்துல வர்றாரோ அதை வச்சு அந்த நன்மை தீமைகளை சனி தீர்மானித்து நல்ல விஷயங்களையோ கெட்ட விஷயங்களையோ ஜாதகருக்கு அந்த காலத்தில் கொடுப்பாரு. அதில் கோச்சாரத்துடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய தன்மை என்னன்னா ஜாதகத்தினுடைய சுய ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து தான். சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருந்து கோச்சாரத்தில் சனி நல்ல இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்கள் ஜாதகருக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை சுய ஜாதகத்தில் லக்ன பாவிகளுடைய திசை நடக்குது, அப்போ கோச்சாரத்தில் சனியும் நல்ல இடத்துக்கு வரல அப்படின்னா அந்த காலத்தில் நிச்சயமாக நன்மைகள் கிடைப்பது கஷ்டம். அப்போ கோச்சாரத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க, அதுதான் சரியான பலன்களாக இருக்கும். இப்போ சனிப்பெயர்ச்சி நல்லது செய்யுதுன்னா நல்லதே அப்படியே நடந்துடாது. நிறைய பேருக்கு அது அமைப்பில் மாறித்தான் வருது. நிறைய பேர் கேள்வியே கேட்குறாங்க, ஐயா நீங்கள் சொன்னது மாதிரி எதுவுமே நன்மைகள் இந்த வருஷம் நடக்கலை எனக்கு சனிப்பெயர்ச்சினால, அதே மாதிரி மாற்றங்கள் நிறைய இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பொதுவாக கோச்சாரத்தை சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். எல்லாருக்கும் அப்படியே ஒரே மாதிரி அந்த பலன்கள் இருக்காது. ஒரு சிலருக்கு மாறும், ஒரு சிலருக்கு கூடவோ குறைவோ செய்யும். அப்போ சனிப்பெயர்ச்சி என்பது ஒரு முக்கியமான பயிற்சி, வாழ்வியல் மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலம். 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த வாழ்வியல் மாற்றங்கள் ஒரு மனிதனுக்கு இந்த கோச்சாரம் கட்டாயம் செய்யும். அதில் இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி சனி கும்பராசிலிருந்து மீனராசிக்கு செல்கிறாருன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் கடந்த 2.5 ஆண்டு சனி கும்பத்தில் இருந்திருக்கார் அப்படின்னா அந்த 2.5 ஆண்டு காலம் சனி என்ன செய்திருப்பார் அப்படின்னா, பொதுவாக அஞ்சில் சனி வரும்போது அது பஞ்சம சனின்னு பேரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம். இப்போ அஞ்சில் சனி வரும்போது பொதுவாக பிள்ளைகள் வழியில் நிறைய நன்மைகளை தடைகளை கொடுக்குறாரு. பூர்வீகம் சார்ந்த சில விஷயங்கள்லாம் கிடைக்க விடாமல் பண்ணுறாரு. தடைகளை கொடுக்கக்கூடிய சனி தான் அஞ்சாம் இடத்துல. அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்போ ஆறாம் இடத்துக்கு போக போகுது. அது ஒரு நல்ல பெயர்ச்சி தான். ஆனால் அஞ்சில் இருக்கும்போது சில தடைகளை கொடுத்த சனி இப்போ ஆறாம் இடத்துக்கு போகும்போது நன்மைகளை நிறைய கொடுத்து சில இடர்பாடுகளை கொடுப்பார். கடந்த கால கும்பத்தில் சனி, இப்போ துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் கும்பத்தில் அஞ்சாம் இடத்தில் சனி என்பது பூர்வீகம் சார்ந்த சில விஷயங்கள், அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த சில விஷயங்கள். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், குழந்தைகள் வாரிசுகளுக்கு உண்டான இடம் அஞ்சாம் இடம், புத்திரஸ்தானம். அப்போ அதில் சனி வரும்போது இதில் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சில நன்மைகள் செய்திருப்பார், சில தீமைகளும் செய்திருப்பார். ஏன்னா சனி வந்து அஞ்சில் வரும்போது பஞ்சம சனி, அப்போ நன்மைகளையும் செய்வார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரும், ஏன்னா திரிகோணத்தில் வரும் சனி எப்பவுமே சில நன்மைகள் செய்வார் ஜாதகத்தில். அப்போ குழந்தைகள் வழியில் சிலருக்கு நன்மைகள் நடந்திருக்கும், சிலருக்கு குழந்தைகள் வழியில் தீமைகள் நடந்திருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் கிடைச்சிருக்கும். ரொம்ப நாள் நின்று போன பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் கைக்கு கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது அப்படியே ஆப்போசிட்டாக பூர்வீகத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் இது மாறும். சனி தான் நின்ற இடத்துலேருந்து மூணாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படின்னா ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, மனைவி, கூட்டு தொழில், இந்த ஸ்தானத்திலாம் நிறைய இடர்பாடுகளை, குடும்பத்தில் பிரச்சனைகள், மனைவி பிரச்சனை, திருமண தடைகள். ஒரு சிலருக்கு திருமணம் நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு திருமண தடையாக இருந்திருக்கும். ஏழாம் இடத்துடைய தன்மைகளையும் சனி பார்க்கிற இடத்தை பெருவா கெடுக்கதான் செய்வார். அடுத்து அவர் ஏழாவது பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த பார்வை வந்து லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால நிறைய லாபங்கள் தடையாக இருக்கும். கடந்த 2.5 வருஷம் உங்களுக்கு நிறைய நண்பர்களால் பிரச்சனை, உங்கள் எண்ணங்கள் செயல்படாமல் போகிறது, வெளிநாடு போகிற விஷயங்களில் தடைகள், சிலருக்கு அது நன்மைகளாக கூட இருந்திருக்கும். அடுத்து சனி பகவான் 10வது பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அந்த ரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ குடும்பத்தில் சில சங்கடங்கள், பொருளாதாரத்தில் தடை, உங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிற சில அமைப்புகள், இதெல்லாம் கடந்த 2.5 வருஷம் கும்பராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி கூட இருந்திருக்கும். நல்ல வெற்றிகள், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம்லாம் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரே மாதிரி இருந்திருக்காது. அவரவர் ஜாதகப்படி தசாபுத்திகள் படி இது மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக. ஆனாலும் பொதுவாக பஞ்சமச்சனி என்பது நல்ல சனி கிடையாது. ஒரு 60% நன்மை என்றாலும் 40% தீமை இருக்கும். இப்போ ஆறாம் இடத்துக்கு சனி வர்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகும்போது துலாத்துக்கு அது ஆறாம் இடமா வருது. ஆறாம் இடம் ரோகச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகச்சனினா ரோகஸ்தானத்துக்கு வர்றாரு ஆறாம் இடம். பொதுவாக ஆறுல கோச்சாரத்தில் சனி வரும்போது நல்ல பலன்களை தான் நிறைய செய்வாருங்க. ஒரு 80-85% உங்களுக்கு நல்ல பலன்களை சனி கட்டாயம் செய்வார்.
அப்போ ஆறாம் இடத்தில் வர்றதுனால புதிய கடன்கள் வாங்கக்கூடிய நிலை, நீங்கள் எதிர்பார்த்த கடன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். எதிரிகள் உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய காலம், உங்கள் எதிரிகள் இல்லாமல் போய் மறைமுக எதிரிகள் விலகக்கூடிய காலமாக இருக்கும். தடை, எதிர்ப்பு இதெல்லாம் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கும். அப்போ ஆறில் சனி வர காலம் உங்களுக்கு சனி நன்மைகளை கோச்சாரத்தில் நிறைய செய்வார். அதே சமயத்தில் அவர் பார்க்குற இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இப்போ மூன்றாவது பார்வையாக அவர் வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். இப்போ எட்டாம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம், தடை, தோல்வி, அவமானம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். கடன், நோய், வழக்கு, சிறை தண்டனை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். இது மாதிரி ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி பலன்களை இந்த எட்டாம் இடத்து பார்வை செய்யும். ஒரு சிலருக்கு விபத்து கண்டங்கள் வரும், ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக தேவையில்லாத வம்பு வழக்குகள், கோர்ட்டு பிரச்சனை, கேஸு, இதெல்லாம் அவமானம், தோல்விகள் இதெல்லாத்தையும் அந்த சனி கொடுப்பார். எட்டாவது பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மூணாவது பார்வையாக. அப்போ அந்த பார்வைக்குண்டான பலத்தை சனி திணிக்க தான் செய்வார். நல்ல விஷயங்களை ஆறிலிருந்து செஞ்சாலும் அந்த பார்க்குற இடத்தை கெடுப்பார். பார்க்குற இடம் பால், சனி பார்த்த இடம் பால். அடுத்து சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாவது பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். அப்போ 12 சனி பார்க்கறதுனால மருத்துவ செலவுகள் உண்டு, விரயங்கள், நஷ்டங்கள் உண்டு. திடீர் வந்து வரவுகள் வந்து தடையாகி வரவுக்கு மிஞ்சின செலவுகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ அதில் தடைகளும் வரக்கூடிய காலமாக இருக்கும். இதெல்லாம் இந்த சனி பார்வை 12ஆம் இடத்தை பார்ப்பதால். அடுத்து சனி 10வது பார்வையாக உங்கள் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் முயற்சி வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அப்போ முயற்சிகள் தடையாகும், வீண் பழி, அலைச்சல் உண்டு. இளைய சகோதரத்தின் வழியாக சில பிரச்சனைகள், சகோதர உறவுகளின் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் சனி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் அதில் ஆறாம் இடத்தில் சனி வந்து நின்று அவர் நின்ற இடத்துக்குண்டான பலன்களை சிறப்பாகவும் அவர் பார்க்கிற இடத்துக்குண்டான பலன்களை தடையாகவும் செய்யக்கூடிய சனியாக இருக்கிறதுனால பொதுவாக ஆறில் சனி வரும் காலம் நல்ல காலம். ஒரு 80% வெற்றி என்றாலும் 20% நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் தடையாகும். இது அப்படியே இருக்குமானா சுய ஜாதகத்தின்படி இது இன்னும் கூடவோ குறையவோ செய்யும். அவரவர் சுய ஜாதகத்தில் தசாபதிகள் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பலன்கள் நல்லா நடக்கும். இந்த ஆறாம் இடத்தில் சனி வரும்போது தடைகள் விலகி நன்மைகள் தான் நிறைய இருக்கும். ஒருவேளை உங்கள் லக்னப்படி பாவர்கள் திசை நல்ல திசைகள் இல்லை, தசாபதிகள் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கான பலன்களை சனி வந்து கொஞ்சம் கட்டாயம் தடை செய்யத்தான் கெடுக்க தான் செய்வார். அதனால நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதனுடன் ஒப்பிட்டு பார்த்து இப்போ சனி பகவானுக்குரிய பிரார்த்தனைகளும் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகளுக்கு உண்டான வழிபாடுகளையும் சரியாக செய்யும்போது நல்ல நன்மைகள் நிறைய கிடைக்கும், வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அப்போ சனி பெயர்ச்சிக்கான வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சனி பகவானுடைய முக்கிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து சனிக்கிழமை சனியுடைய காயத்ரி மந்திரங்கள் படிச்சுட்டே வாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இதெல்லாம் சனி பயிற்சி ஆறாம் இடத்துக்கு வரும்போது உண்டான பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். அதுபோக உங்கள் ஜாதகத்துடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ற வழிபாடுகளை நல்ல ஒரு ஜோதிடரம் ஆய்வு செய்து அப்போ அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யும்போது உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக கிடைக்கும் என்று சொல்லி அடுத்து வர 2.5 ஆண்டுகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி நல்ல வெற்றியை தரக்கூடிய பயிற்சியாக அமைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.